அனைவருக்கும் வணக்கம். நமது நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனங்களுள் ஒன்று ரயில்வே. அந்த ரயில்வே துறையில் வேலைவாய்ப்பை பெறுவது என்பது பலரது கனவாகும். இந்த ரயில்வே துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான பணியை ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் மேற்கொண்டு வருகின்றது. தற்போது காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். என்னென்ன கல்வி தகுதி வேணும், யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், எப்படி எக்ஸாம் எழுதணும் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் வெளியிட்டுள்ள நோட்டீஸ் எண் மூன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் காலியாக உள்ள ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று junior engineer, depot material superintendent and chemical and metallurgical assistant ஆகிய பணிகளுக்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த பதவிகளுக்கு ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இப்போ வெப்சைட்டில் அந்த லிங்க்கும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அது எப்படி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் நான் பின்னாடி சொல்கிறேன். விண்ணப்பிக்கிறதுக்கு இன்றையிலிருந்து, அதாவது முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை விண்ணப்பிக்கலாம். நீங்கள் விண்ணப்பித்த விண்ணப்பங்களில் ஏதேனும் தவறுகள் இருந்து திருத்தம் செய்ய விரும்புனீங்கன்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அதற்கான வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. ஆர்ஆர்பி வெப்சைட்டில் நம்ம புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி க்ரியேட்டிவ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி விண்ணப்பிக்கும் பொழுது திருத்தம் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்களை சரிபார்த்து விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பம் செய்யக்கூடிய அந்த பதவிகளுக்கான ஊதிய விவரம் வந்து சூப்பர்வைசருக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரமும், மற்ற ஜேஇ, டிஎம்எஸ் மற்றும் அசிஸ்டண்ட்டுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுன்ற ஊதிய விகிதத்தையும் நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான வயது வரம்பு பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சம் முப்பத்தி ஆறு வயது வரை விண்ணப்பிக்கலாம். பதவிகளுக்கான கல்வி தகுதின்னு பார்க்கும் பொழுது உதாரணமாக சூப்பர்வைசர் கேடரில் கெமிக்கல் சூப்பர்வைசர்னு இருக்காங்க, மெட்டாலஜிக்கல் சூப்பர்வைசர்னு இருக்காங்க. அவங்கவுங்க பதவிக்கு ஏற்ற துறையில் அவங்க பட்டப்படிப்பு பெற்றிருக்கணும். அதே மாதிரி இளநிலை பொறியாளர்கள்ன்றவங்க வேறு அதில் நிறைய சப்டிவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சிவில், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல் அப்படின்லாம் இருக்குது. அவங்கவுங்க துறை சார்ந்த டிப்ளமா மூன்று ஆண்டு பட்டய படிப்பு டிப்ளமா பெற்றிருக்கணும். டிஎம்எஸ் பதவிக்கு மூன்று ஆண்டு பட்டய படிப்பு. கட்டண விவரம் பொது பிரிவினருக்கு ஐநூறு ரூபாயும், எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன், பெண்கள், டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் இரநூத்தம்பது ரூபாயும் கட்டணம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
கட்டணத்தை வந்து ஆன்லைனில் மட்டும்தான் செலுத்த வேண்டும். இதில் கட்டணம் இல்லாமல் பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். விண்ணப்பம் செய்தவர்களை மொத்தம் நான்கு கட்டமாக தேர்வு பண்ணுறாங்க. அதாவது ஃபோர் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸில் தேர்வு பண்ணுறாங்க. முதல் கட்டத்தில் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும். அதில் தேர்வானவங்களுக்கு மறுபடியும் ரெண்டாவது ஸ்டேஜில் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும். அதில் தேர்வானவங்களில் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூணாவது ஸ்டேஜு, நாலாவது வந்து மருத்துவ ரீதியாக அவங்க தகுதியானவர்ன்றதை நிரூபிக்கணும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து மொத்தம் தொண்ணூறு நிமிடங்கள் நடக்கும். ஒரு ஸ்டே ஒரு டெஸ்ட்டு தொண்ணூறு நிமிஷம் நடக்கும். அதில் மொத்தம் நூறு கேள்விகள் கேட்பாங்க. எது எதுலேருந்து கேட்பாங்கன்னா, மேத்மேட்டிக்ஸ் கணிதத்திலேருந்து முப்பது கேள்விகள் வரும். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்லேருந்து இருபத்தஞ்சி கேள்விகளும், ஜென்ரல் அவேர்னஸில் பதினஞ்சு கேள்வி, ஜென்ரல் சயின்ஸில் முப்பது கேள்வியும் வரும். மொத்தம் நூறு கேள்விகள். இது வந்து நம்ம டென்த்தில் படிக்கக்கூடிய ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் லைஃப் சயின்ஸ்லேருந்து இந்த கேள்விகளுக்கு நம்ம எளிதாக பதில் எழுத முடியும். அடுத்ததாக ரெண்டாவது ஸ்டேஜில் நடக்கக்கூடிய கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமில் மொத்தம் நூற்றி இருபது நிமிஷம் நடக்கும். நூற்றம்பது கேள்விகள் கேட்பாங்க. எது எதுலேருந்துன்னா, ஜென்ரல் அவேர்னஸில் பதினைந்து கேள்வி, ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியில் பதினஞ்சு, பேசிக்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர் அண்ட் அப்ளிகேஷன்ஸில் பத்து, பேசிக்ஸ் ஆஃப் என்வாயர்மெண்ட் அண்ட் பொல்யூஷன் கண்ட்ரோலில் பத்து கொஸ்டின், அப்புறம் டெக்னிக்கல் எபிலிட்டிஸில் ஒரு நூறு கேள்விகள் வரும். மொத்தம் நூற்றம்பது கேள்விகள் நூற்றி இருபது நிமிடங்கள் நம்ம எழுத வேண்டியிருக்கும். இனி எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்கலாம். இதில் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டோட வெப்சைட்டை வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ இதே மாதிரி டிஸ்பிளே ஆகுது. இதில் வந்து click here to apply online அப்படின்றத நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்பொழுது இதே மாதிரி எனக்கு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகுது. இதில் பாருங்கள், அப்ளைன்ற லிங்க் வந்து பிளிங்க் ஆகிக்கிட்டு இருக்குது. அதை நான் கிளிக் அதுக்கு கை வச்சேன்னா க்ரியேட் இன் அக்கௌண்ட்டுன்னு இருக்குது, ஆல்ரெடி have an அக்கௌண்ட்டுன்னு இருக்குது. இப்போ எனக்கு அக்கௌண்ட் இல்லாததால் நம்ம யாருக்கும் அதிகமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் க்ரியேட் அன் அக்கௌண்ட்டை வந்து நான் பண்ணுறேன். பண்ணும்பொழுது இதே மாதிரி எனக்கு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகுது. இதில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், இண்டிவிஜுவலோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கேட்குறாங்க. இது வந்து க்ரியேட் அன் அக்கௌண்ட் அப்படின்னு கேட்குது அந்த வெப்சைட்டில். இதில் வந்து ஃபுல்லாக நம்மளோட இண்டிவிஜுவலோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் தான் இருக்குது. இது கரெக்டாக வந்து நம்ம ஃபில்லப் பண்ணிக்கணும். இந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே நம்ம சரியான அளவில் கரெக்டாக ஃபில்லப் பண்ணிக்கணும். இதில் வந்து நம்மளோட பேர், அப்பா பேர், அட்ரஸ்ஸு, நம்மளோட டேட் ஆஃப் பர்த்து, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான், பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்குறாங்க. அதை வந்து சரியான முறையில் வந்து நம்ம ஃபில்லப் பண்ணிக்கணும். அப்புறம் ஆதார் வந்து கே டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. ஆதாரை வந்து அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க.
நம்மளோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஆஸ் பர் ஆதார் வந்து கரெக்டாக கொடுத்துட்டோன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பாஸ்வேர்டு வந்து நம்மளாக தான் க்ரியேட் பண்ணிக்கணும். எல்லா டீட்டெயில்ஸும் நம்மளோட பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஃபில்அப் பண்ண பிறகு நம்மளோட விருப்பத்துக்கு ஒரு பாஸ்வேர்டை வந்து நம்ம இதில் டைப் பண்ணிக்கணும். ஃபில்அப் பண்ண பிறகு நம்ம வந்து நம்ம ஃபில்அப் பண்ணிக்கிறது கரெக்டாக இருக்கான்றதை ப்ரிவ்யூ பண்ணிவிட்டு அது பிறகு க்ரியேட் ஆன அக்கௌண்ட்டுன்னு கொடுத்தா நமக்கு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும்.
அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண பிறகு இந்த மாதிரி சைன்இன் டு your அக்கௌண்ட்டுன்னு கேட்கும். இதில் வந்து நம்மளோட மொபைல் நம்பர், நம்ம கொடுத்துருக்க இமெயில் நம்பரும் இமெயில் அட்ரஸ்ஸு பண்ணணும். பாஸ்வேர்டு வந்து நாம் க்ரியேட் பண்ணியிருக்க பாஸ்வேர்டை போட்டு கேப்சா பண்ணி லாகின் பண்ணி உள்ளே போகும். இல்லை சைட்டோட இடதுபுறத்தில் டவுன்லோடு ஃபார்மேட்ஸ்ன்னு இருக்குது. இதில் வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அதுக்கு தேவையான சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஃபார்மேட் இருக்குது. அதே மாதிரி O B C, O B C N C L certificate, E B C certificate, அதாவது எக்கனாமிக்கலி பேக்வேர்டுன்றதுக்கு, E W S certificate, minority declaration, disability certificate, physically சேலஞ்சாக இருந்தாக்க அவங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸ், இந்த மாதிரி ஃபார்மேட்ஸ் எல்லாமே பல ஃபார்மேட்ஸ் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அந்த ஃபார்மேட்ஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்து அதை வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃபில்லப் பண்ணி.
ஆன்லைனில் அப்ளை செய்வதற்கு முன்பு தேவையான ஆவணங்களை சரிபார்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தினை சரிபார்த்து அதற்கு பின்னரே சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்கள் சமர்ப்பித்த கையோடு முதல் இரண்டு கட்டமாக நடத்தப்படும் எழுத்துத் தேர்விற்கு தயார் செய்து கொள்வது மிகவும் அவசியம். ஏனென்றால் சில ஆயிரக்கணக்கான பதவிகளுக்கு பல லட்சம் விண்ணப்பங்கள் எதிர்பார்க்கப்படுவதால் அனை போட்டி மிகவும் கடுமையாக இருக்கும். எனவே இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு கடுமையாக முயற்சி செய்து வெற்றி பெறுங்கள். வருங்கால ரயில்வே துறை பணியாளர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.